எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நேற்று நம்ம வந்து மூணாவது யூனிட் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம்னு சொல்லி போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வாழ்த்திருந்தீங்க. உண்மையிலேயே வந்து ஒரு வைப்ரேஷன் தான் நான் வந்து நல்லா ஃபீல் பண்ணுறேன். வந்து இதெல்லாம் வந்து என்னுடைய வளர்ச்சி அப்படின்னு உங்களோட பார்வையில் தெரியுறது எல்லாமே உங்களோட வைப்ரேஷன் தான். எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளோட சகோதரி, நம்மளோட அக்கா அக்கா தங்கச்சி, நம்மளோட அம்மா ஏதோ ஒரு விஷயத்த நல்லபடியாக பண்ணுறாங்க அப்படின்னு உங்களோட ஒரு ஒரு நினப்பு, ஒரு வைப்ரேஷன், ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு அது மட்டும்தான் நான் செயல்படுத்தப்படுறேன். உங்களோட சிந்தனைகளால் தான் நான் செயல்படுத்தப்படுறேங்கிறத நான் நிறைய இடத்துல ஃபர்ஸ்ட்லேயே ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பத்திலேயே அதை நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை வந்து அதுக்கப்புறம் அதை இவங்க இவ்வளோ பேர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதை நான் எப்படி அழகாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு நிமிஷமும் நான் ரொம்ப கவனமாக செயல்படுறேன். சரிங்களா? இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வேலைக்கு வந்து ஆள் தேவைப்படாது. ஆனால் அதுக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அளவுக்கு ரெசியூம் அனுப்பிச்சிருக்கீங்கப்பா. நான் வந்து ஒரு அஞ்சாறு பேருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் அதை பேச முடியல. என்ன காரணம், அதை அதை என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர்த்தையும் வந்து நீங்கள் அது வேலைக்கு ஆள் தேவைப்படுறது இது எல்லாமே வந்து வெளியூர்லேருந்து வந்து தங்கி இங்கே இருக்கிற இங்கே இருக்கிறதுக்காக கேட்டிருக்கோம் கேட்டிருக்காங்க. எனக்கும் நான் வந்து தங்குறதுக்கு ரொம்ப நாளாக அது கேட்டுகிட்டே இருக்காங்கப்பா. நாங்கள் தூரத்தில் இருக்கோம், நான் வந்து தங்கி வேலை செய்கிறேன், வர வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து அடிக்கடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு அதுக்கான இடம் இல்லை, வசதி இல்லை, நான் ஒரு இடம் ரெடி ஆனோன்னு நான் உங்களுக்கு கூப்பிட்டுக்கிறேன், நான் போய் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம நேற்று ஓப்பன் பண்ணோம்ல அந்த ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே சரி தங்குறதுக்கு இட வசதி கிடைச்சிருச்சு, சரி இனிமேல் ஆள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஐநூறு ரெசியூம் இருக்கு. அந்த ஐநூறு பேரையும் நான் வந்து கொஞ்சம் பேர், ஒரு பத்து பேர் மட்டும் நான் செலக்ட் பண்ண பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன காரணத்துக்காக இங்கேருந்து வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை பார்த்துட்டே இருக்கணும், உங்களை பக்கத்துலேயே இருக்கணும்னு தோணுது அப்படி ஒரு சிலர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, நான் அங்கே வந்தேன்னா அங்கேயே வேலை செஞ்சுட்டு நான் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று ஒன்று ஏதோ ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்லக்கூடாது, சொல்ல அதாவது இப்போ மீடியாலே சொல்ல முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது ஏதோ ஒரு இடத்துல அவங்க செக்யூரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்கிட்ட வேலைக்கு வர்றேன் அப்படின்றாங்க. சரிங்களா? இது வந்து இதெல்லாம் வந்து அதுல வந்து அவங்க சொல்லணும். இதுல தான் நான் பேசின வரைக்கும் ஒரே விஷயம், நான் பேசின வரைக்கும் எனக்கு இந்த வேலை நல்லா தெரியுமா, நான் வந்து வீட்டுல இருக்கிறது எனக்கு சும்மா இருக்குமா, என்னைய கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன். நான் வந்து என்னை நான் இதே மாதிரி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நான் முடிவு பண்ணேன்னா நான் இப்படிதான் யோசிப்பேன், இப்படிதான் நான் இருப்பேன். எனக்கு வீட்டுல இருக்கிறது சும்மா இருக்குப்பா, என்னால நான் வேலை வேலை செஞ்சே பழகிட்டேன், எனக்கு வேலை செய்யணும்னு ஆசையா இருக்குது. இப்ப முன்னாடி மாதிரி இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க தனியா இருக்கோம், நாங்க வந்து வேலை செய்யறோம், நான் வேலை செய்யணும், அதனால நான் வேலைக்கு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. ஆனா இதுல யாருமே அந்த மாதிரி சொல்லலை, சரிங்களா? என்ன விஷயம்னா, இது வந்து சும்மா ஒரு ஜாலிக்காக பண்ற விஷயம் அப்படின்ற அப்படின்னு அப்படி இல்லை. இது வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அதுல வந்து நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு பார்த்தோமா, அவங்கள்ட்ட பேசணுமா, சரி நம்மளால நம்மளால என்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணணுமா அப்படின்னா அது அதோட முடிஞ்சிடும். அதுல வேற எதுவுமே நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனா வேலைக்கு ஆள் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பாவம் ஆஹ் அவங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப இறங்கி வர முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து ஒரு தொழில் அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்ம ஒருத்தர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. இது ஃபுல்லாமே எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை பேர் அதுக்கு பின்னாடி இருக்காங்க, எவ்வளோ பேரோட உழைப்பு, இன்னும் எவ்வளோ தூரம் இதை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம நம்மளும் நம்ம கூட இருக்கிற இந்த டீமும் சேர்ந்து தான் இதை உருவாக்கணும். அப்ப அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா என் என் கூட இப்ப இப்ப இருக்கிறாங்கல்ல, இவ்வளோ ஒரு ஒரு டீம் இருக்காங்க. நீங்க அடிக்கடி வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த டீமே எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா, முதல்ல ஒரு ஒரு நபரால உருவாக்கப்பட்டது. அந்த ஒரு நபர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு மூணாவது ரெண்டாவது நபர் வரும்போது, பா இவங்க வராங்கப்பா, இவங்க வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து ஒரு குடும்பமா ஒரு அந்த அது வந்து ஒரு ஒரு தேன் கூடு மாதிரி நாங்க வளர்த்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரணி பேசாம, ஒருத்தர் வந்து கொஞ்சம் அன்னைக்கு அவங்களுக்கு ஸ்லோவா இருந்தாங்கன்னா நீ செத்த நேரம் உட்காந்துக்கப்பா, உன்னோட வேலையை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துமையா அந்த மாதிரி தான் இதை இவ்வளோ நாள் வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்கோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது ஆளா ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து சில நிறைய வேலை ஸ்லோவா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா சில பேர் வந்து இதுதான் நான் வீடியோல சொன்ன மாதிரி, நான் இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி தான், நான் உங்க வீடியோ பாக்குறேங்க உங்ககிட்ட, அவங்க வந்து அங்க வீட்டுல சும்மா இருக்கோம், சும்மா இருக்க நேரம் இங்க வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளான், அவ்வளவுதான். அந்த மாதிரி நோக்கத்துலதான் நிறைய பேர், நான் இப்ப நான் பேசுனதுக்கு முன்னாடி நிறைய பேரை வர சொல்லி இங்கேயே வேலை செய்யுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகவே இல்லைங்க. என்ன காரணம்னா இதுதான், அவங்க வந்து வீட்டுல சும்மாவே இருக்காங்க, அடிக்கடி நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டே இருக்காங்க, தினந்தோறும் பாக்குறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ இடத்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம், எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நிறைய பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறாங்க. சரி இந்த அட்மாஸ்பியருக்குள்ள நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு வராங்க. அதுல நான் எந்த தப்புமே சொல்லலை. ஆனா இங்க மிச்ச பேரோட சேர்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது ஒரு குடும்பமா இருக்கும். இது இந்த குடும்பத்துக்கு பின்னாடி, அதாவது இப்ப ஒரு இருபது பேர் இந்த இடத்துல இதுக்குள்ள வேலை செய்யறாங்கன்னா இந்த இருபது பேருக்கு பின்னாடி, இருபது பேருக்கு பின்னாடின்னா ஒரு நாங்கள் ஒரு ஒரு பொருள் எடுக்கிற இடத்துலையும் ரா மெட்டீரியல் எடுக்கிற இடத்துல ஒன்று ஒன்று எடுக்கிற இடங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு குடும்பங்கள் இதுக்கு பின்னாடி வாழுது. அப்போ இது இதோட முடிஞ்சு போகிற ஒரு விஷயம் இல்லை. ஒரு இடத்துல எந்த இடத்துல ஒன்று சொதப்புனாலும் அப்போ அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த இந்த நான் கற்றது அப்படிங்கிற ஒரு ஸ்தாபனம் இப்போதைக்கு அது ஸ்தாபனம் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்ப இன்னைக்கு அதன் மூலியமா நிறைய பேருக்கு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்தாபனத்து மூலியமா வர்ற வருமானங்கள் உபயோகமா இருக்கு. சரிங்களா? அப்ப அது வந்து தொடர்ந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த இந்த கூடு வந்து அழகா பராமரிக்கப்படணும். அந்த கூட்டுக்குள்ள தேவையில்லாம ஆஹ் ஏதாவது ஒரு விஷயம் ஆஹ் சண்டை போட்டுக்கிற மாதிரி, அவங்கள பத்தி இவங்க, இவங்கள பத்தி அவங்க பேசுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எப்பயுமே வந்துட வந்துடக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நான் வந்து இந்த இடத்து மூலியமா இவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா, அந்த இடத்து மூலியமா அவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா, இவங்களுக்கு இந்த ஃபார்முலாவை ரெடி பண்ணி நீங்க வந்து இந்த வேலையை நீங்க ரெடி பண்ணுங்க, இது நீங்க இந்த இந்த வேலை உங்களுக்கு நல்லா வரும், இந்த வேலையை செய்யுங்க. அதாவது அவங்க அவங்களோட டேலண்ட்டை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை நான் தயாரி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க இதை மட்டும் வறுத்து, இது இதை மட்டும் வறுத்து இதே மாதிரி அரைச்சு இந்த மாதிரி இவங்கள்ட்ட கொடுத்துருங்க, இவங்க பேக் பண்ணிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி மட்டும் இந்த ஃபார்முலாவில் நீங்க ரெடி பண்ணுங்க, இதை மட்டும் செஞ்சிருங்க, இதை இவங்க பேக் பண்ணுவாங்க. இப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து ஒரு ஒருத்தருக்கு கைட் பண்றேன். அவங்களுக்கு என்ன வரும் என்ன வராதுங்கிறத பார்த்து தான் அந்தந்த வேலையை அவங்க அவங்கள்ட்ட நம்ம வந்து டிசைட் பண்றோம். அதுவே வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி, அதுவே பெரிய வேலையே ஒன்றும் இல்லைங்கப்பா. நாங்கள் வந்து பிளான் பண்ணி தான் வேலையை எடுப்போம். மொத்தமாக ஒரு வேலையை எடுப்போம். அந்த வேலையை எத்தனை நாள்ல வேலை இருக்குது, அந்த வேலையை எப்படி முடிக்க போகிறோங்கிறத உட்காந்து டீம் ஒர்க்காக பிளான் பண்ணுவோம். நீங்கள் இந்த வேலையை பாருங்க, நீங்கள் இந்த வேலையை பாருங்க, நீங்கள் இந்த வேலையை பாருங்க, அவ்வளோதான். எல்லாருமா சேர்ந்து ஒரே நாளில் கொரியர் செக்ஷனை நிப்பாட்டுவோம், பேக்கிங் செக்ஷனுக்கு அனுப்புவோம், பேக்கிங் செக்ஷனை நிப்பாட்டுவோம், கொரியர் செக்ஷனில் உட்காருவோம். எல்லாருமே சேர்ந்து அப்படியே அன்னைக்கு ஆர்டர் எல்லாத்தையும் அந்த நாளில் இத்தனை நாளில் வேலையை முடிக்கணும்னா வேலையை முடிப்போம். இதெல்லாம் வந்து ஒரு டீம் ஒர்க்கா இது எல்லாமே சேர்ந்து நாங்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனால மட்டும்தான் இந்த வேலையை எங்களால் இவ்வளோ தூரம் எடுத்துட்டு போக முடியுது. இன்னுமே மறுபடியும் நான் எடுத்துட்டு போகணும். இது வரைக்கும் எடுத்துட்டு போனது பெரிய விஷயம் இல்லை. இதுல இத்தனைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்திருக்கவங்க யாருக்குமே எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம உள்ள வந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது ஆஹ் ஒரு ஒருத்தருக்கா நீங்க இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்து தான் நம்ம இந்த அளவுக்கு அவங்கள வந்து வெளியில காட்டுறோம். வெளியிலன்னா இவ்வளோ ஒரு பொருள் உருவாகி வர்றதுக்கான காரணம் வந்து அவங்க எல்லாமே தான். சரிங்களா? நம்ம ஃபார்முலா மட்டும்தான் ரெடி பண்றோம். அதுலேயும் நிறைய இடங்கள்ல நாங்கள் சொதப்புவோம். சொதப்பி முடிச்சுட்டு சரி ஒரு வேலை செய்யும்போது நான் சொல்லிடுவேன், இது இப்படிதான் வரும், எனக்கு நல்லா தெரியும் இது இப்படிதான் வரும்னு. அதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணணும். மறுபடியும் வீணா போனாலும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் நல்லா வர வரைக்கும் அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதை பண்றது. அப்படியே அந்த பொருள்லாம் ஒரு ஒரு பொருள் வீணாயிடுச்சுனாலும் நாங்கள் அதை பற்றி சொல்றது இல்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு பொருளும் தயாரிச்சிருது, அந்த பொருளை தயாரிச்சு அதை அத்தனை நாள் வச்சிருந்தோம், அதை அதை ஒரு ஒரு பொருளையும் ஒரு இடத்துல வச்சிருந்து அதை எத்தனை நாள் வரைக்கும் நம்ம எப்படி சொல்றது, ப்ரிசர்வேட்டிவ் போடாம பொருள் அப்படிங்கிறதுனால அதை ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் எத்தனை நாள் வரைக்கும் அது நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்து முடிச்சுட்டு தான் வந்து நாங்கள் அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம். அப்போ இது எல்லாமே ஒரு ஒருத்தர்ட்டையும் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த அந்த ஃபார்முலா வந்து வெளியில வரும். சரிங்களா? அந்த பொருளாக வந்து வெளியில வரும். அதே மாதிரி இப்போ வந்து இதெல்லாம் கடந்து இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்தால் மட்டும்தான் NAN KATRATHU டீம்ல உள்ளார இருக்க முடியும். சரிங்களா? அதை வந்து டக்குன்னு இப்படி ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. அதனால இப்ப இதெல்லாம் இவ்வளோ பெரிய கதையை கேட்டுட்டீங்களா? இதுல வந்து எந்த இடத்துலையும் ஒருத்த இதுல முக்கியமான ஒரு விஷயம், இப்ப இப்ப நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, ஒருத்தர் இருக்கும்போது இன்னொரு நபர் உள்ள வரும்போது இவங்க வேணுமான்னு கேட்டுட்டு நாங்க வேலைக்கு எடுக்கிறோம்னு. அதே மாதிரிதான் மறுபடியும் இப்ப இவ்வளோ பேர் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் ஒருத்தர் நபர் உள்ள வரும்போது அவங்கள்ட்ட கேட்போம், இவங்க ஓகேவாப்பா, இவங்க உங்களுக்கு செட் ஆகுவாங்களா? ஏன்னா ஆல்ரெடி இந்த டீம் வந்து கரெக்டா போயிட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். இல்லை இதுல இடையில இடையில டீம் ஒரு ஒருத்தர் உள்ள வருவாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து நிறைய பேர் நம்மளுக்கே தெரியும், இவங்க வந்து கண்டினியூஸா ஃபோனே பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டு கவலை இதெல்லாமே வந்து இங்க பேசி அழுவாங்க, அப்படியே புரணி பேசிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் நிறைய நடக்கும். அதெல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க அவங்களே அவங்களே வந்து இவங்க நம்மளுக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நவுத்திடுவோம். உண்மை அதுதாங்க. நாங்கள் வந்து இதுல இது முன்னாடி நான் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல, இதுல இங்கேருந்து உள்ள வந்தவங்க எதுவுமே யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம கத்துக்கணும், இதுல இருந்து நம்மளுக்கு வருமானம் வரணும், இந்த வருமானத்தினாலதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல வர்றாங்க. ஆனா இப்பயுமே வந்து அந்த பிஸ்னஸ், இது வந்து நான் கட்டுறதோட ஒரு பிஸ்னஸ் வந்து என்னோட பிஸ்னஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்கவுங்க இது வந்து என்னோட தொழில் அப்படின்றத மனசார செஞ்சு உணர்ந்து அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. சரிங்களா? இதெல்லாம் இப்ப நீங்க கேட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் இது இது இந்த குடும்பத்துல நீங்களும் ஒரு உறுப்பினரா வந்து சேரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனால் மட்டும் இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நாங்க எப்படி இருக்கோம், எங்களுக்கு எப்படிப்பட்ட ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வேலைக்கு வர்றதுன்னா ஆஃபீஸ் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் எங்களுக்கு அடுத்தடுத்து தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா யார் ஒரு ஒரு லெவலுக்கு மேல அவங்க உள்ள வந்தோடனே அவங்க அவங்களை ஏண்டா எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்கள அனுப்பவும் முடியல, அவங்க அவங்கள வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனா நம்ம ஒரு பத்து பேர் வேலை செய்யற இடத்துல ஒருத்தவங்க மட்டும் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால வேண்டி உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு நான் இல்லைங்க, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு வேலை தெரியும், நான் எல்லார் கூடயும் நான் அனுசரிச்சு ஒத்துமையா இருப்பேன், உங்களோட கம்பெனி வளர்ச்சிக்கு நானும் ஒத்துமையா இருப்பேன், என் இது இதனால என்னுடைய வருமானமும் நல்லபடியா பெருகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு தோன்றவங்க மட்டும் ஆஃபீஸ் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, லொக்கேஷன் அனுப்புவாங்க, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெளியூர்லேருந்து வர்றவங்களும் வரலாம். தங்குற தங்குற இடம், சாப்பாடு அதெல்லாம் அதில் கணக்கிலே வராதுங்க, அதெல்லாம் எங்களோட சேர்ந்தது தான். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் வர்றவங்க உங்கள் வீட்டிலேருந்து வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஒப்புதல் கடிதம் வாங்கிட்டு வரணும். சரிங்களா? அதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ஒரு விஷயம் கேட்பீங்க தெரியுமா? ஃபோனை எடுத்த உடனேயே வேலை கேட்டிருந்தீங்க, சம்பளம் எவ்வளோங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அது எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு என்ன வேலை தெரியுங்கிறது சொல்ல மாட்டீங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்ல மாட்டீங்க. எத்தனை மணிக்கு போக போறீங்கன்னு சொல்ல மாட்டீங்க. எவ்வளோ என்ன வேலை தெரியுங்கிறதும் தெரியாது. அப்படி இருக்கும்போது சம்பளம் மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அதனால கண்டிப்பாக வந்து சம்பளம் எவ்வளோன்றது நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ, சரிங்களா, உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதிய ஊதியம் கிடைக்கும். சரிங்களா? அவ்வளோதான். நிறைய விஷயத்த நம்ம பேசிட்டேன். இதில் நிறைய பேச முடியாத விஷயங்கள்லாம் நிறைய நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. சில பேர்லாம் வந்து நான் கே வீடியோவில் வந்து இங்கே என்ன வேலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எனக்கு வந்து முப்பது லட்ச ரூபா கடன் இருக்கு, நாற்பது லட்ச ரூபா கடன் இருக்கு, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அதனால நான் வேலைக்கு வரணும்னா அவ்வளோ அதான் சொல்றேனே, சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு. உங்க மேல நம்பிக்கை வச்சு, உங்க உழைப்பு மேல நம்பிக்கை வச்சு, என்னுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சு வந்து ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம அடுத்த ஒரு வீடியோவை பார்க்கலாம்.